உலகத்தில் எவ்வளவோ ஸ்வீட்ஸ் இருக்குது, ஆனால் நாம் ஏன் இந்த ரசமலாயை இவ்வளோ லவ் பண்ணுறோன்னு தெரில. ஜீவி கிட்ட கேட்டாலும் சரி, இவ்வளோ ஏன் நேற்று செத்து போன ஆவி கிட்ட கேட்டால் கூட சரி.
வருத்தப்படாத வாலிபர் சங்க ஸ்டைலில் சொல்லிட்டு ஏங்கி போயிடும். சரி, அதை விடுங்க. இப்போ எதுக்கு ரஸ்மலாய் புராணம்னு கேட்குறீங்களா? உலகத்திலேயே the best cheese ஸ்வீட்ஸில் நம்ம நாட்டு ரஸ்மலாய் தான் ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. ஜில்லுன்னு ரஸ்மலாயை எடுத்து வாயில் வச்சு கடிச்சதுமே அதில் இருக்கிற ஜூஸியான மில்க்கும், பல்லில் படுதா படலையான்னு தெரியாமல் நொகு நொகு நொகுன்னு இருக்கிற அந்த டேஸ்ட்டும் டெக்ஸ்சரும், திடீர்னு வாயில் தட்டு போடுற நறுக்கி போட்ட பிஸ்தாவும், குங்குமப்பூவோட அந்த கமகம வாசனையும் யோசிச்சு பார்த்தா இதுக்கு ஏன்டா நம்பர் ஒன் கொடுக்கல அப்படின்னு தான் கேட்க தோணும். சரி, அப்படி நம்பர் ஒன் இடத்துல என்ன தான் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? டேஸ்ட் அட்லஸ் அப்படிங்கிற உலகத்தில் உள்ள சுவையான உணவுகளை தேடி தேடி பட்டியலிடுற நிறுவனம் தன்னோட புத்தகத்தில் சீஸ் ஸ்வீட்ஸ் டாப் டுவெண்ட்டி ஃபைவ் பட்டியலிட்டிருக்கு. அதில் போலந்து நாட்டில் இருக்கிற செர்னிக் அப்படிங்கிற சீஸ் ஸ்வீட் தான் முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. இது ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்கில் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டார் வாங்கியிருக்கு. இதில் முட்டை, சர்க்கரை, தயிர்லேயே செஞ்ச டுவாரோக் அப்படிங்கிற சூப்பரான சீஸ் உள்ளிட்ட பொருட்களை செஞ்சு வச்சிருக்காங்க. வியன்னா போர்ல துருக்கிக்கு எதிராக வெற்றி பெற்ற மூன்றாம் ஜான் ஜோபிஸ்கி அப்படிங்கிற மன்னன் தான் பாரம்பரியமான இந்த ஸ்வீட்டை அறிமுகப்படுத்தினார். அப்போ இருந்து இந்த செர்னிக் ஸ்வீட்டை இப்போ பல நூற்றாண்டுகளுக்கு அப்புறமும் கூட போலந்து மக்களால் சுவைக்கப்படுறது வழக்கமாயிருக்கு. பட்டியலில் ரெண்டாவதா இடம் பிடிச்சிருக்கிறது தான் நம்மளோட ரஸ்மலாய். எஸ், இது ஒரு ஸ்வீட் இல்லைங்க, எமோஷன். சரி, ரெண்டாவது இடமாச்சும் இதுக்கு கொடுத்தாங்களே அப்படின்னு தான் மனசு தேத்திக்கணும் போல. இந்த ரஸ்மலாய் நம்ம ஒரு ஸ்வீட் இல்லைங்க, நம்ம நாட்டில் இருக்கிற மேற்கு வங்க மாநிலத்தோட ஆத்தென்டிக்கான ஸ்வீட்டு. இது ரேட்டிங்கில் ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ஸ்டார் வாங்கியிருக்கு. சீஸ் அப்படிங்கிற பாலாடையை வச்சு செய்கிறதால இந்த பட்டியலில் இடம் பிடிச்சிருக்கிற இந்த ஸ்வீட்டு குறிப்பாக ஹோலி, திவாலி இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் தான் வீட்டில் செய்கிறாங்க. நம்ம ஊரில் தைநோம்பிக்கு முறுக்கு சுடுறாங்கல்ல, அந்த மாதிரி. சரி, இது செய்கிறது ஈஸினா சாப்பிட்றது அதை விட ஈஸிங்க. உங்களுக்கும் ரசமலாய் பிடிக்கும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் சர்க்கிளில் டயட்டில் இருக்கிறவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, மறக்காமல் த காரிகையை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, bye bye, take care, tata.